ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நான் வந்து முன்னாடியே அந்த முடிவை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு காரணம், எந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணுமே தவிர, அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் அந்த விஷயத்துக்காகவும் வந்து நம்மளை வந்து சொல்கிற மாதிரி நம்ம நடந்துக்கக்கூடாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கலை. ஒருத்தரை வந்து நம்ம நம்பி எந்த ஒரு விஷயத்த வந்து செஞ்சாலும் அதில் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்குதா என்னங்கிறத தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை. ஒருத்தரை வந்து நம்ம நம்பி எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக இருக்காது, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருக்காமல், நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே வாழ்க்கையில் நம்மளுக்கு கரெக்டான ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு போனீங்கனாலே அதுவே நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. இருந்தாலும் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கன்சிடர் பண்ணிக்கிட்டு இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு அதில் என்ன முடிவெடுக்க முடியுமோ அதை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அதெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்புகளை நம்ம வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் என்ன நம்மளுக்கு தேவையோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை. ஆனால் இப்போ வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து மற்றவங்கள சார்ந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருக்காமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமான வந்து இதை இது பண்ணலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இல்லாதப்போ நம்ம அதையெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு தான் வாழ்க்கையில் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்கும் எதுவும் வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். ஏன்னா இவங்களுக்கு அவங்களுக்குன்னு நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறீங்க பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எனக்கு இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் பெருசாக விருப்பம் கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி பேசியாச்சு. ஆனால் வந்து எனக்கு ஒரு விஷயம் என்ன புரிஞ்சிச்சுன்னா, அவங்க வந்து இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஒரு உரிமையாக பேசுகிறாங்க பண்ணுறாங்க எல்லாம் ஓகே தான், இல்லைங்கலை.
ஆனால் அந்த உரிமையாக பேசுகிறதுக்கான ஒரு காரணத்தை நீங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நாங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கோங்க பண்ணிக்கோங்க, நான் அடுத்தது என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் வந்து என்னென்ன செய்யணுமோ அதை நான் வந்து செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஒரு சில விஷயங்கள் வந்து முடிவெடுத்துட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கரெக்டு தான் முடிவெடுக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியாச்சு.